நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம அகத்தியன் ஐயா பற்றி தெரிஞ்சுக்கலாம். அகத்திய ஐயா யார்? சில பேருக்கு தெரிய வாய்ப்புகள் இல்லை. இந்த அகத்தியர் வழிபாடு என்ற நூலில் இதை கொடுத்துருக்காங்க. இது மகாமுனிவர் அகத்தியர் மகாதேவப்பா அவர்களுக்கு அருளியது. இங்கே ஓம் முனியும் நானே, முக்கண்ணனும் நானே, முருகன் என்னும் பேர் அழகனும் நானே. பொறுப்புடன் என்னை வணங்கியோருக்கு பாசத்துடன் பகுத்தறிவையும் நான் தருவேன். பக்தியுடன் பரமனை நினைத்து பார்ப்போருக்கு பழக்கமுடன் பரமனை காணும் பரிசுத்த நிலையையும் நான் அமைத்து தருவேன். பாரடா, பார்த்து மகிழடா, பரந்தாமனை நினைத்து பாடடா. வந்த பாசத்தில் இருந்து விடுபட்டு இறைவனை நாடியோருக்கு நன்மையே ஆகும். 4-10 பேருடன் பேசியும் ஏசியும் கற்றவை என்ன? பக்தருடன் சென்று 4 நிமிடம் பரம்பொருளை பற்றி பேசி ஞானத்தை உட்கொண்டு பரமானந்தத்தில் தன் மனதை பதிக்கச் செய்து உள்நோக்கில் மேல் நோக்கி பறக்கும் இச்செயல் எவ்வளவு அரிது. ஓம் சாந்தி. எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. எதுக்கு இதை சொல்லணும்னு விருப்பப்பட்டேன் அப்படின்னா, இந்த தொகுப்போட முதல்ல கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கர்மக்கடன், கர்மம்லாம் என்ன, அப்புறம் இப்போ உள்ள மக்கள் வந்து ஏன் வந்து சுவாமிகளை தேடி போகிறாங்க, மக்கள் தொகை கூடிக்கிட்டே இருக்குதே, அப்போ அதுக்கான காரணங்கள்லாம் நீங்கள் அந்த தொகுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அறிவார்ந்ததாக இருந்தது. எனக்கு அதை பற்றி தெரியல. இன்னும் பல ஆத்மாக்கள் பரமாத்மா கிட்ட போய் சேரலை அப்படின்ற விஷயங்களை தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அந்த அறிவு வந்து எனக்கு அப்போ கிடச்சது. இந்த மாதிரி நம்ம சும்மா ஏன் அப்பா ஏன் குழந்த இந்த மாதிரி ஒரு பாண்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டால் நம்மளால் வந்து நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் போதுமான அளவில் அனுபவிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு முழு உரிமை உண்டு. ஆனால் அதை மீறி நம்ம ஆசைப்பட்டோன்னா மாயையில் அகப்பட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு அது துக்கத்தில் கொண்டு போய் தான் சேரும். இங்கே வந்து அதை தான் சொல்லியிருந்தாங்க. பந்த பாசத்தோட நம்ம ஒட்டி உறவாடி அவங்க என் அப்பா, அவங்க என் அம்மா, அவங்க என் ஹஸ்பண்ட், இது என் குழந்த, நான் அவங்களுக்காக பண்ணிகிட்ருக்கேன். பண்ணுங்க, உழைக்க வேண்டியது கண்டிப்பாக அது மனுஷனோட கடமை தான். நல்லா உழைங்க, தர்மத்தின் படி உழைங்க, நல்லபடியாக சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டது போக ஒரு நாளைக்கு ஒரு உயிருக்காவது சாப்பாடு கொடுக்குற மாதிரி பாருங்கள். சந்தோஷமாக இருங்க. துக்கம் வந்து அதுவும் ஒரு மாயைன்னு தான் சொல்லியிருக்காங்க. எப்படி ஒரு இன்பம் ஒரு மாயையோ துக்கமும் ஒரு மாயைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லாம் நம்மளோட அகத்துக்குள்ளே நம்ம ஈசனை தேடலாம். அதுதான் அகத்தீசன் என்னை பொறுத்தளவு. அகத்துக்குள்ளே இருக்கிற ஈசனை கண்டிப்பாக நம்ம அது ஒரு நம்ம முதல்ல நம்மளை ரிஃபார்ம் பண்ணிக்கிட்டாதான் நம்ம அதை பார்க்குறதுக்கான அறிவை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு குரு தருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. இந்த உலகம் நல்லா இருக்கட்டும். இதில் மேலும் நிறைய தலைப்புகளை பற்றி பேசியிருக்காங்க. விவசாயத்தை பற்றி பேசியிருக்காங்க. வருங்காலங்கள் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் நம்ம யோசிச்சிருப்போம்ல. பூமாதேவி பற்றி பேசியிருக்காங்க. நிறைய தலைப்புகள் நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்லியிருக்கணும். நான் ஆனால் கேட்கும்போது எனக்கு சுவாமிகளை தேடி அப்படின்ற தலைப்பு தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஆனால் அதோட பொருள் எனக்கு இப்போ புரியுது. ஏன்னா எல்லாருக்கும் நம்மளுக்கு நாளைக்கே ஒரு பிரச்சனை சரியாயிடணும், அப்படி தானே எல்லாருக்கோட கனவாக இருக்குது, நாளைக்கே என்னோடய பிரச்சனை சரியாயிடணும். ஆனால் நம்ம செஞ்ச கர்மங்கள் தான் நம்ம அனுபவிக்கிறோம். கண்டிப்பாக அது உண்மைதான். ஆனால் யாரையும் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இதே இல்லை. நீ நிறைய கர்மம் பண்ணியிருக்க அதனால தான் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. இதை நான் எங்கேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, குழந்தை பருவத்தில் மரணம் அப்படின்ற விஷயங்களோ இல்லை குழந்தை குறைபாட்டோடு பிறக்கும் போது அப்படின்ற விஷயங்கள்ல ஐயன் நல்லா விளக்கியிருப்பாங்க. அதனால் யாரை பற்றியும் புறம் பேசுகிறது, நீங்கள் கஷ்டப்படுறீங்க இதனால தான் அப்படின்னு சொல்லாமல் போதுமான அளவு யாரையாவது உங்களால் குணப்படுத்த முடியுதா குணப்படுத்துங்க. இல்லைனா அவங்களுக்கான ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்கள், அவ்வளோதான். எதுலேயுமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருங்க. பாறையில் தண்ணி ஊற்றும் போது படிஞ்சு கீழே விழணும், அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே வாங்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பாறையில் ஏதோ ஒரு குழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி அங்கேயே தேங்கிடுச்சுன்னா கொஞ்ச காலம் போக போக அது வந்து டஸ்ட்டாகிடும், அது ஃபுல்லாக அழுக்கு படிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்க வேண்டாம். ஒரு பெரிய பாறை இருக்குது, அதில் தண்ணி பட்டால் நான் அப்படியே போயிடணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருங்க. இதில் தெளிவுபடுத்திருக்கிற சில தலைப்புகள் பற்றி உங்களுக்கு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். வருங்காலங்களில் கண்டிப்பாக இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப விசேஷமானதெல்லாம் இருக்குது. இதில் அகத்தியரோட அருள் கஜராஜ சுவாமிகளுக்கு எப்படி கிடச்சது, கஜராஜ சுவாமிகள் யார், அவங்க என்ன தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எப்படி அகத்திய பெருமான் ஆட்கொண்டாங்க, அதை பற்றின விளக்கங்கள்லாம் இருக்குது. சுவாமிஜி யார், ரிஷி யார், குரு யார், குரு கடவுளுக்கு மேலானவர் அப்படின்ற விளக்கங்களை பற்றிலாம் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் குரு எப்படி இருக்கணும், இன்றைக்கு அநேக குருமார்கள் வராங்க. அப்படிதான் நம்ம நிறைய பார்த்துருப்போம், இன்றைக்கி அநேக குருமார்கள் வராங்க. ஆனால் ஒரு குருமார்கள் ஒரு சில விஷயங்கள்ல அப்படியே கீழே வந்துடுவாங்க. நல்லா இருப்பாங்க, ஆனால் கீழே விழுந்து அதுக்கான காரணங்களும் இதில் விளக்கியிருந்தாங்க. அப்புறம் குரு சிஷ்யர் அவங்களோட உறவு எப்படி இருக்கணும், குரு சீடன் எப்படி இருக்கணும், குரு பூஜை எப்படி பண்ணணும், அதுக்கப்புறம் தியானத்தை பற்றிலாம் சொல்லியிருக்காங்க. உங்களோட 7 சக்கரங்கள் பற்றி விளக்கியிருக்காங்க. அப்புறம் ஆன்மீகத்தின் ஆரவாரம், அதாவது நான் பண்ணுறேன், நான் ஹட்ட யோகா பண்ணுறேன், கிரியா யோகா பண்ணுறேன், நான் இப்படி இருக்கேன், தினமும் நான் 3 வேளை குளிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ஆன்மீகத்தில் சில பேர் ஏன் முன்னேறலை, ஆன்மீகத்தில் ஏன் சில பேருக்கு டக்கு டக்குன்னு வேகம், நான் உடனே அச்சீவ் பண்ணிட்டோம், என்னோடய நெற்றிக்கண்ணில் தேர்ட் ஐ ஓப்பன் ஆயினா தேர்ட் ஐயில் எல்லாம் பார்த்து அப்படிலாம் பண்ண முடியாது. அது விளைவுகள் ஒரு நல்ல ஒரு கைடன்ஸோடு பண்ணாதானே உண்டு. சும்மா எடுத்தோன்னா எனக்கு கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. முதல்ல நம்ம கர்மங்கள் போகிறதுக்கான வழிகள்லாம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பின்பற்றணும். அதுக்கப்புறம் வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில தான் நம்ம இதெல்லாம் பார்த்தோம். சுவாமிகளை தேடி ஏன் போகிறாங்க, அந்த இதுக்கு இப்போ தான் நான் இதெல்லாம் சொல்லிகிட்ருக்கேன். வாழ்க்கை பயணம், அப்புறம் சம்சாரம் ஒரு படகை போல் அப்படின்ற தலைப்பு கீழே இன்னும் அநேகமாக இருக்குது. என்னெல்லாம் இருக்குன்னா மன ஆரோக்கியத்தை பற்றி விளக்கியிருந்தாங்க, வியாதிகள் பற்றி, அப்புறம் கலச பூஜை என்ன, நாக தேவதைகள், நாகதோஷம்லாம் சில பேருக்கு இருக்குது, அதை பற்றின விளக்க உரை, அப்புறம் ஆதி பராசக்தி அந்த அம்மா, அப்புறம் காவேரி தாய், திருமூலர் பற்றி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அகத்தியரோட வழிகாட்டுதல் அதை பற்றின விஷயங்கள்லாம் இருக்குது. அப்புறம் அகத்தியர் அருளிய வழிபாட்டு முறை, ஒரு சில விஷயங்கள், அதாவது இதில் கஜராஜ சுவாமிகள் ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அதோட தொகுப்புகள்லாம் போட்டிருந்தாங்க. நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கண்டிப்பாக நாளைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை என்கவுண்டர் பண்ணுற மாதிரி வரலாம், அதை சந்திக்கலாம் நம்ம. அப்போம்போது கண்டிப்பாக இது உதவும். ஏன்னா எனக்கு பல விஷயங்கள் அப்படி